இது மாற்றுத்திறனாளருக்கான உரிமைக்குரல். உதவிக்கரம் இணையதள தொலைக்காட்சி.
அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும். ஒரே வானிலே ஒரே மண்ணிலே, ஒரே வானிலே ஒரே மண்ணிலே, ஒரே கீதம் உரிமை கீதம் பாடுவோம்.
என்ன நண்பர்களே, நம்ம udavikkaram டிவியை ரெகுலராக பார்த்துட்டு வரீங்க இல்லைங்களா? இன்றைக்கு ரொம்ப நாள் கழிச்சு நம்ம udavikkaram டிவியில் நம்மளுடைய நிகழ்ச்சியை இன்றைக்கி கொண்டு வரோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒவ்வொரு வாரமும் நம்ம அந்த congregations அந்த கூட்டம், ஜூம் மீட்டிங்குடைய கூட்டத்தை நம்ம udavikkaram டிவியில் வெளியிட்டுன்னு வரோம். நம்ம தமிழகத்தில் நடைபெறும் பல நிகழ்ச்சிகள் இவைகளெல்லாம் தொடர்ந்து வெளியிட்டு வந்தோம். இன்று முதல் மீண்டும் நம்ம மாற்றுத்திறனாளிகளுக்கான நிகழ்ச்சிகள், பேட்டிகள் udavikkaram டிவியில் தொடர்ந்து வெளிவரும். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற நிகழ்ச்சி என்னன்னா, மக்களுடன் முதல்வர் திட்டம் துவக்க விழா. இது கேளம்பாக்கம் ஊராட்சியம், அதாவது திருப்போரூர் பகுதியில் அந்த கேளம்பாக்கம் ஊராட்சியில் இந்த மக்களுடன் முதல்வர் திட்டம் துவக்க விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பார்த்திங்கன்னா நம்முடைய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்களின் ஆணைப்படி மாண்புமிகு அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் அவர்கள் தலைமையேற்று இந்த துவக்க விழா நடைபெற்றது. இந்த விழாவில் பார்த்திங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன.
அவங்களுக்கு வந்து வீல் சேர்லாம் கொடுத்தாங்க. அங்கே வந்து 150க்கும் மேற்பட்ட மனுக்கள் பெறப்பட்டு அந்த மனுக்களின் மீது நடவடிக்கை எடுக்க அனைத்து துறை அதிகாரிகளும் அந்த இடத்திலே குவிந்திருந்தார்கள். நம்முடைய மாற்றுத்திறனாளிகள் துறையின் சார்பாக செங்கல்பட்டு மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் திரு பாலாஜி அவர்களும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டார். இந்த கூட்டத்தில் வந்து ஒரு 20 பேருக்கு OAP, அதாவது நம்ம மாற்றுத்திறனாளிகளுக்கான மாத உதவித்தொகை உடனடியாக வழங்கப்பட்டது. ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து மோட்டார் பொருத்தப்பட்ட ஒரு ஸ்கூட்டர், இந்த ஸ்கூட்டர் வந்து வழங்கப்பட்டது. அப்புறம் நம்ம udavikkaram செங்கல்பட்டு மாவட்ட udavikkaram சங்கத்தினுடைய தலைவர் ரமேஷ் அவர்கள் பரிந்துரைப்படி பல மாற்றுத்திறனாளிகள், பல நூற்றுக்கணக்கான மாற்றுத்திறனாளிகள், குறிப்பாக ஆலப்பாக்கம் பகுதியைச் சார்ந்த வீரா என்கின்ற ஒரு தவழும் மாற்றுத்திறனாளி நம்ம ரமேஷ் கிட்ட கோரிக்கை கொடுத்திருந்தார். என்னென்னா, எனக்கு கடன் உதவி வேணும், நான் வந்து செல்ஃபோன் வாங்கி விற்கிறேன், அப்புறம் செல்ஃபோன் அதெல்லாம் வந்து ரிப்பேர் எல்லாம் பண்ணுறேன், அதற்கு எனக்கு வந்து கடன் உதவி வேணும், எனக்கு 1 லட்ச ரூபாய்க்கு மேலே எனக்கு கடன் உதவி வேணும்னு ஒரு கோரிக்கையை கொடுத்திருந்தார். அந்த கோரிக்கையை வந்து அன்றைக்கு விழா மேடையில் திரு தாமோ அன்பரசன் அவருடைய திருக்கரங்களில் அந்த கோரிக்கையை அவர் கொடுத்த பொழுது அதை படித்து பார்த்த அமைச்சர் அவர்கள் உடனடியாக இவருக்கு கடன் வழங்கப்படும் என்று ஒரு அறிவிப்பை அந்த மேடையிலேயே வெளியிட்டார். உடனே அந்த துறை அதிகாரியிடத்தில் இதற்கு கடன் வழங்குவதற்கான அனைத்து ஆர்டர்களையும் கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டார். இதில் ஒரு முக்கியமான ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி என்னன்னா, இந்த கூட்டம் முடியறதுக்குள்ளே அவருக்கு ஆர்டர் கையில் கொடுத்தாச்சு, கடனுக்கான ஆர்டர். அது வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணுறாங்க அந்த நம்ம துறை. இதற்காக நம்முடைய துறை அமைச்சர் அவர்களுக்கும் அதே சமயத்தில் திரு தாமோ அன்பரசன் அவர்களுக்கும் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கும் தமிழ்நாடு udavikkaram மாற்றுத்திறனாளர் நல்வாழ்வு சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த விழாவில் நம்முடைய மாற்றுத்திறனாளிகளுக்கு பெரும் அளவில் உதவி புரிந்து வருகின்ற, அவர்களுக்கு ஒரு காவலராக அந்த பகுதியில் இருந்து வருகின்ற திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு திரு எஸ்.எஸ். பாலாஜி அவர்களும், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு இதயவர்மன் அவர்களும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு பெருமளவில் உதவி புரிந்து வந்தார்கள். அதே சமயத்தில் நம்ம மேலும் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் திரு அருண்ராஜ் அவர்களும், கேளம்பாக்கம் ஊராட்சி தலைவர் திருமதி ராணி எல்லப்பன் அவர்களும், எக்ஸ்பிரஸ் எல்லப்பன் அவர்களும் இந்த கூட்டத்திற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்திருந்தார்கள். நம்முடைய செங்கல்பட்டு மாவட்ட udavikkaram சங்கத்தினுடைய தலைவர் திரு ரமேஷ் அவர்களும், வேலூர் மாவட்ட சங்க udavikkaram சங்கத்தின் தலைவரும் சேனை அறக்கட்டளையினுடைய நிறுவனருமான திரு சைமன் அவர்களும் இந்த விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகள், அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கு தகவலை தெரிவித்து அவர்கள் அனைவரையும் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள அனைத்து உதவிகளையும் அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய சங்கம் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவுவதில் ஒரு முன்னோடி சங்கமாக இருப்பது என்பதை உலகிற்கு அவ்வப்பொழுது உணர்த்துகின்ற திரு ரமேஷ், செங்கல்பட்டு மாவட்ட தலைவர் திரு ரமேஷ் அவர்களுக்கு தமிழ்நாடு udavikkaram சங்கத்தின் சார்பாக பாராட்டுக்களை. இந்த கேளம்பாக்கம் பகுதியில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சி நம்முடைய udavikkaram டிவி நிருபர், தலைமை நிருபர் திரு டென்னிஸ் அவர்கள் நேரடியாக அந்த ஃபங்க்ஷனில் கலந்துண்டு அந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் அவர் படமாக்கி இன்றைக்கு இந்த டிவியில் udavikkaram டிவி வாயிலாக நாம் நம்முடைய மாற்றுத்திறனாளிகள் அனைவரும் தெரிந்து கொள்ளும் வகையில் இந்த நிகழ்ச்சியை ஒளிபரப்பியிருக்கிறோம். இதே போன்று இந்த நேரத்தில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு கோரிக்கையையும் நம்முடைய udavikkaram சங்கத்தின் வாயிலாக தெரிவிக்க விரும்புகிறேன். மாண்புமிகு கலைஞர் அவர்கள் மாற்றுத்திறனாளிகள் பயன்பெறும் வகையில் அவருடைய ஆட்சி காலத்தில் ஜிஓ 151வது ஜிஓவை வெளியிட்டார். அதன்படி 2 ஆண்டுகளுக்கு மேலாக அரசு துறைகளில் தொகுப்பூதியத்தில் பணிபுரிகின்ற மாற்றுத்திறனாளிகள் அப்புறம் டெம்பரரியாக பணிபுரிகின்ற மாற்றுத்திறனாளிகள் அனைவருக்கும் பணி நிரந்தரம் செய்யப்படும் என்று ஒரு ஆணையை வெளியிட்டார். பணி நிரந்தரம் செய்வதோடு மட்டுமல்லாமல் அவர்களுக்கு டைம் ஸ்கேல், அதாவது காலமுறை ஊதியம் வழங்கப்படும் என்கின்ற ஒரு அறிவிப்பையும் அந்த ஜியோ வாயிலாக வெளியிட்டார். கலைஞர் அவர்கள் வெளியிட்ட அந்த ஜியோ இன்று வரையில் நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்பதை நம்முடைய முதலமைச்சர் அவருடைய கவனத்திற்கு இதை தெரிவிக்க. தமிழ்நாட்டில் பல்வேறு அரசு துறைகளில் ஆயிரக்கணக்கானோர் மாற்றுத்திறனாளிகள் தொகுப்பூதியத்தில் மாதம் ரூபாய் 10,000 12,000 ரூபாய் வரையிலான ஊதியத்தில் கடந்த 10 ஆண்டுகளுக்கும் மேலாக பணிபுரிந்து வருகின்றார்கள். அவர்கள் பல்வேறு அலுவலகங்களில் பல்வேறு அரசு துறைகளில் பணிபுரிந்தாலும் அவ்வப்பொழுது அந்தந்த துறைகளின் மூலம் நம்முடைய முதலமைச்சர் அவருடைய பார்வைக்கு கோரிக்கையாக வெளியிட்டிருக்கின்றார்கள். அந்த கோரிக்கையை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கனிவுடன் பரிசீலித்து அனைத்து அரசு துறைகளில் கடந்த 15 ஆண்டுகளுக்கும் மேலாக பணிபுரிந்து வந்த மாற்றுத்திறனாளிகள் அனைவருக்கும் தொகுப்பூதியத்தில் 10,000 முதல் 12,000 15,000 வரையில் மாத ஊதியம் பெறுகின்ற அனைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கும் பணி நிரந்தரம் செய்து ஆணை வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் udavikkaram டிவி வாயிலாக ஒரு கோரிக்கையை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவரிடத்தில் சமர்ப்பிக்கின்றேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த கோரிக்கையை கட்டாயம் நிறைவேற்ற வேண்டும் என்று என்னுடைய வேண்டுகோளையும் இந்த udavikkaram டிவி வாயிலாக தெரிவிக்கிறேன். அடுத்ததாக மாற்றுத்திறனாளிகள் சுய வேலைவாய்ப்புகள் பெறுவதில் ஒரு முன்னோடி திட்டமாக விளங்குவது இ சேவா சென்டர் திட்டம், இ சேவா சென்டர் மையம். அந்த இ சேவா சென்டர் மையம் மூலமாக ஆயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகள் பலன் பெற முடியும். ஆகவே முதலமைச்சர் அவர்களுக்கு மீண்டும் ஒரு வேண்டுகோள், இ சேவா சென்டரை மாற்றுத்திறனாளிகளுக்கு முன்னுரிமை அடிப்படையில் அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை. அந்த இ சேவா சென்டரை தொடங்குவதற்கான அனைத்து ஆணைகளையும் பர்மிஷன்களையும் கடன் உதவியையும் மானியத்தையும் வழங்கி இந்த ஆண்டு கிட்டத்தட்ட ஒரு 500க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் இ-சேவா சென்டரை தொடங்குவதற்கு அனைத்து உதவிகளையும் செய்ய வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவரிடத்தில் மீண்டும் ஒரு கோரிக்கையை udavikkaram சங்கம் வாயிலாக தெரிவிக்கிறேன். என்னுடைய கோரிக்கைகள் கட்டாயம் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவும் வகையில் இருப்பதால் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இதை நிறைவேற்றுவார்கள் என்ற நம்பிக்கையுடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் TA.
என்னென்ன வகையான சேவைகள் எல்லாம் வழங்கப்படுது அப்படின்றது ஒரு 15 டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த சேவைகள் வந்து இங்கே நம்ம வழங்குறோம். இதுக்கான பெட்டிஷன்களை வந்து நீங்கள் உங்களோட குறைகளை வந்து பெட்டிஷனாக எழுதி ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இதுக்கு உங்களுக்கு ஒரு 30 நாட்குள்ள தீர்வை வந்து ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. முதல்ல வந்து எரிசக்தி துறை TNEB, அதில் வந்துட்டு உங்களுக்கு புதிய மின் இணைப்பு, மின் கட்டண மாற்றங்கள், மின் இணைப்பில் பெயர் மாற்றம் செய்கிறது, கூடுதல் மின் சுமை கட்டணங்கள், இந்த சேவைகளுக்கான பெட்டிஷன்களை நீங்கள் கொடுக்கலாம். இது தவிர மாற்றுத்திறனாளிகளுக்கான அடையாள அட்டை, பராமரிப்பு உதவித்தொகை, மாற்றுத்திறனாளிகளுக்கான ஸ்கூட்டர், சக்கர நாற்காலி, 3 சக்கர வண்டி, செயற்கை கால், காது கேட்கும் கருவி, இதர உதவி உபகரணங்கள் எல்லாமே வழங்குறாங்க. சுய தொழில் செய்கிறதுக்காக வங்கி கடன்கள் வந்துட்டு டாம்கோ, டாபட்கோ அந்த துறைகள் மூலமாகவும், ஆதி திராவிடர் நலத்துறை மூலமாகவும், டாட்கோ அந்த போன்ற அனைத்து வகையான கடன் உதவிகளும் வந்து இன்னைக்கு வழங்குறாங்க. அது போக.
மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையின் வாயிலாக என்ன மாதிரி திட்டங்கள் எல்லாம் செயல்படுது என்பதை திட்ட விளக்க உரை ஆற்ற பணிக்கப்பட்டுள்ளேன். மாற்றுத்திறனாளிகள்லாம் யாருங்க? நம்மளுக்கெல்லாம் தெரிஞ்சது கண் பார்வையற்றவர், காது கேளாதவர், உடல் ஊனமுற்றவர், மன வளர்ச்சி குன்றியவர், மனநலத்தால் பாதிக்கப்பட்டவர் தான் இருந்தது. இப்போ 2016 ஒரு சட்டம் இயற்றினாங்க மாற்றுத்திறனாளிகள் நலத்துக்காக. அதில் 21 வகையாக மாற்றுத்திறனாளிகளை வகைப்பாடு செய்திருக்காங்க. நம்மளுக்கெல்லாம் எப்படி ரேஷன் கார்டு முக்கியமோ மாற்றுத்திறனாளிகளுக்கு அந்த மாற்றுத்திறனாளி அடையாள அட்டைன்ட்டு இது போல் நம்ம ஒவ்வொரு வாரமும் நம்மளுடைய மாவட்ட ஆட்சித்தலைவருடைய அறிவுரைக்கிணங்க செங்கல்பட்டு மாவட்ட மருத்துவக் கல்லூரியில் வியாழக்கிழமை தோறும் வந்து நம்ம வழங்கிட்டு வரோம். அது இல்லாமல் வந்து இரண்டாம் வெள்ளிக்கிழமைகளில் தாம்பரம் ஆர்டிஓ ஆஃபீஸ் அலுவலகத்திலையும், நான்காம் வெள்ளிக்கிழமைகளில் மதுராந்தகம் ஆர்டிஓ ஆஃபீஸ் அலுவலகத்திலையும் வந்து இந்த அடையாள அட்டையை வந்து தேவைப்படும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து உடனடியாக வழங்கிட்டு வரோம். இந்த அடையாள அட்டை பெறணும்னா என்னெல்லாம் பண்ணணும்? அவங்களுடைய ஆதார் அட்டை, ரேஷன் கார்டு மற்றும் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவோட அந்த முகாமுக்கு வந்தாங்கன்னா அவங்க உரிய மருத்துவர்களான எலும்பு முறிவு மருத்துவர், கண் மருத்துவர், காது மூக்கு தொண்டை மருத்துவர், மனநல மருத்துவர், குழந்தைகள் சிறப்பு நல மருத்துவர் எல்லாரும் வந்து அந்தந்த ஊனத்தின் வகைப்பாடுக்கு ஏற்றாற்போல இந்த சர்டிஃபிகேட் வந்து நம்ம தருவாங்க. அதில்
சம்பந்தப்பட்ட மனுக்கள் வந்து நீங்கள் கொடுக்கலாம். அண்ட் இந்த கட்டுமான வரைபட ஒப்புதல் அல்லது குடிநீர் கழிவுநீர் இணைப்பு, பிறப்பு இறப்பு சான்றிதழ், காலிமனை வரி விதிப்பு, சாலையோர வியாபாரிகள் அடையாள அட்டை, இந்த மாதிரி வந்து எல்லாருக்குமே வந்து என்னென்ன பயன்கள் வந்து இங்கே கிடைக்க பெற இருக்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாதான் வந்து உங்களுக்கு எந்தெந்த துறைகள் வந்து இங்கே வந்து இருக்காங்க, என்னென்ன மாதிரி வந்து பயன்கள் வந்து வழங்கப்பட போகின்றது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். அப்பதான் வந்து நீங்க வந்து அதுக்குண்டான மனுவும் தர முடியும். இந்த முதியோர் விதவை பென்ஷன்.
தனித்தனியாக எழுதி கொடுக்கணும். எந்த பிரச்சனையும் அதுக்கு மட்டும் தனியாக எழுதி கொடுத்து நாங்களும் இதை ஆய்வு பண்ணுவோம். எவ்வளோ மனு வந்திருக்குது, 30 நாளுக்குள்ள எதை தீர்த்தீங்க, மீதி எதை தீர்க்க முடியல, என்ன காரணம், நாங்களும் ஆய்வு பண்ண போகிறோம். அதனால நிச்சயமா தலைவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எந்த நோக்கத்திற்காக இந்த திட்டத்தை கொண்டு வந்தாரோ அந்த நோக்கம் சிறப்பாக செயல்படக்கூடிய அளவிற்கு எங்கள் பணி அமையும் என்பதை மட்டும் சொல்லி இந்த நிகழ்ச்சியை மிகச்சிறப்பாக அமைத்து தந்திருக்கிற நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர், துறை சார்ந்த அலுவலர் அனைவருக்கும் மாவட்ட மக்களின் சார்பில் நன்றி வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அலையா உழவர் பாதுகாப்பு திட்ட உதவித்தொகை செங்கல்பட்டு சின்ன பையன்மலை. திருமதி பரிமளா உழவர் பாதுகாப்பு திட்ட
செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து வரேன். நான் சேனை அறக்கட்டளை மாவட்ட அறக்கட்டளை நடத்துகிற தலைவர் ஸ்டாலின் அண்ணாவும் செங்கல்பட்டு மாவட்ட தலைவர் ரமேஷ் அண்ணன் மூலியமாகவும் இந்த ஏரியாவுக்கு வந்தேன். இங்கே வந்து மக்களோட முதல்வர் சொன்னது ஒரு அறக்கட்டளை அண்ணன் என்னை கூப்பிட்டு வந்தாங்க. அங்கே எனக்கு 1 லட்சம் லோன் தேவைப்பட்டுச்சு. நான் லோன் கேட்டேன். நான் பிஸ்னஸ் பண்ண லோன் கேட்டேன். உடனே அமைச்சர் ஐயா, கலெக்டர் ஐயாவை கூப்பிட்டு ஆர்டர் போட்டு என் கையில் கொடுத்துட்டாங்க. அடுத்த வாரம் இல்லை அதுக்கு அடுத்த வாரத்துக்குள்ளே லோன் சேங்ஷன் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டு கொடுத்துட்டாங்க. இதை எனக்கு இந்த வாய்ப்பு எல்லா அமைச்சர் எல்லாத்துக்கும் thanks. Varadakutti ஐயா அவர்களுக்கும் ஸ்டாலின் அங்கிளுக்கும் ரமேஷ் அண்ணனுக்கும் மனமார்ந்த நன்றி.
சக்கர நாற்காலி மாற்றுத்திறனாளி நலத்துறையின் மூலமாக இன்று மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சியில் மனு கொடுத்து அவருக்கு சர்க்கரை நாற்காலி வழங்கப்படுகிறது. அடுத்ததாக வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையின் மூலமாக உழவர் பாதுகாப்பு உதவி திட்ட தொகை திருமதி பானுமதி பார்வதி, செங்கல்பட்டு இல்லலூர் கிராமம். இல்லலூர் கிராமம் செங்கல்பட்டு பார்வதி, திருமதி பார்வதி உழவர் பாதுகாப்பு திட்ட உதவித்தொகை. ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கப்படுகிறது. திருமதி நவ்யா, திருமதி ஜாஸ்மின்.
என்ன பண்ண போற? என்ன பிசினஸ்?
செங்கல்பட்டு மாவட்ட மாற்றுத்திறனாளி உதவிக்கர மாற்றுத்திறனாளி நல்வாழ்வு சங்கத்தினுடைய மாவட்ட ரமேஷ். இந்த மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சியில் நம்முடைய பல்வேறு துறைகளுடன் நம்முடைய மாற்றுத்திறனாளி துறையை சார்ந்த மக்களுக்காக வேண்டி உதவி செய்யும்படிக்கு முதலமைச்சருடைய ஆணையின் பேரில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. அதன் அடிப்படையில் நம்முடைய சங்கத்தை சார்ந்த சேனை மற்றும் அறக்கட்டளையுடைய சங்கத்தை சார்ந்த நம்ம வேலூர் மாவட்டம் நம்முடைய சகோதரர் ஸ்டாலினி அவர்களுடைய அன்பான ஒரு வழிநடத்தல் அடிப்படையில் இன்றைய தினம் வீரா என்பவர் அவர் செங்கல்பட்டு அருகில் உள்ள ஆலப்பாக்கம் பகுதியை சேர்ந்தவர். அவர் தனக்கு நான் மொபைல் பயிற்சி முடித்துள்ளதாகவும் நான் ஒரு சுயத்தை செய்வதற்காக வங்கி கடன் உதவியை மாநிலத்தில் கோரியுள்ளார். அதற்கான மனுவினை வந்து நம்முடைய சிறு குறு தொழில் அமைச்சர் ஐயா அவர்களிடம் கொடுத்திருந்தார், சாமு ஐயா அவர்கள் கொடுத்திருந்தார். அவர் கனிவுடன் பரிசீலித்து உடனடியாக நடவடிக்கை டிடிஆரிடம் வழிநடத்தல் வழங்கினார். அதன் அடிப்படையில் இந்த மனு பரிசீலிக்கப்படுகின்றது. இதற்கான வாய்ப்பை வழங்கிய உதவிக்கரம் மாநில தலைவர் ஐயா வரதகுடி அவர்களுக்கு இந்த நேரத்தில் நம் நன்றிகளை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே தனது சகோதரி அம்மணி அவர்களுக்கு மோட்டார் வைத்த இணைப்பு சக்கரம் பொருத்திய வாகனமானது வழங்கும்படி மனு அளித்திருக்கிறார். அதே போல் இன்னொரு மனு சகோதரி தாழ புஷ்பம் கோவால் சேர்ந்தவர்கள் அழைத்தார்கள். நீங்கள் என்ன பகுதி சேர்ந்து சொல்லுங்கள், என்ன பகுதியில் வந்து கண்டிகை பகுதியில் கண்டிகை அருகில் உள்ள ஒரு கிராமத்தை சேர்ந்த அம்மணி அவர்களுக்கும் வாகனம் கேட்டிருக்கிற மனு.
நம்முடைய udavikkaram டிவியெல்லாம் பார்த்தீங்க இல்லைங்களா? நம்முடைய மாண்புமிகு தமிழக முதலமைச்சருடைய புரட்சி திட்டம் மக்களுடன் முதல்வர் திட்டத்தை நம்ம எப்படி நம்ம மாற்றுத்திறனாளிகள் பயன்பெறும் வகையில் அந்த திட்டம் எப்படி அமைந்ததெல்லாம் பார்த்தீங்க இல்லைங்களா? இதே போல் இன்னும் பல நிகழ்ச்சியுடன் நாம் தொடர்ந்து சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் TAP.
இது மாற்றுத்திறனாளருக்கான உரிமைக்குரல். udavikkaram இணையதள தொலைக்காட்சி.